சம்மனிங் ஜுட்சு. அச்சோ போனோம். இருங்க, கிழவன் வரானா பார்க்கலாம். ஆஹா, வரல. நண்பர்களே, அவனுடைய கன்னை தூக்க போறோம். எவ்வளோ நாள் ஆச்சுங்க இந்த கன்னெல்லாம் பார்த்து. கடைசியா ஃப்ரீ ஃபயர்ல பார்த்தது. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த்டே பர்த்டே ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இப்போ மட்டும் அந்த கிழட்டு பையன் கண்ணு முடிய வரட்டுமே. ஏ பச்சைக்கு இந்தடா வாங்கிக்கிறா சொட்ட தலையா சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள வந்து நிக்கிறான் பாருங்க. இந்த சாவியை நான் எடுத்துக்கிண்டா சொட்ட தலையா.
ஏன் அந்த சாவியை குடுடா, அது என்னுடைய அம்மனி குட்டிமா எனக்கு தந்தது.
கிழவங்கிட்ட சாவி அடிச்சு புடுங்கின்னு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு போறங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ நோட்டிபிகேஷன். இந்த சாவி கிழவங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது வேஸ்டா போச்சுங்க. ஏன்னா டோர் ஆல்ரெடி ஓப்பன் தான் இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம போட்டை வச்சு தாங்க தப்பிச்சு போக போறோம். அதுக்கான பொருள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். என் கையில பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளக் இருக்கு. ஒரு வழி அது கீழே போட்டு இங்க வர வழியில பார்த்தா கிழவன் மேல போயிட்டு இருக்கான். ஏ பச்சைக்கு,
ஏமா மேரு என்னை யாரோ பின்னாடின்னு சுட்டுட்டாங்கோ.
அட என்னப்பா நீ மாமியாரெல்லாம் கூப்பிடுற? என்னடா கிழவ ஆய் போறா மாரி உட்கார்ந்துன்னு இருக்க? என்னடா சொட்ட தலையா பாதி கை சோறுக்கு அந்த பக்கமா இருக்கு.
டேய், என்னையே கிண்டல் பண்றியா? நான் இப்போ எக்ஸசைஸ் பண்ணின்னு இருக்கேன்டா.
எது ஆய் போற மாதிரி உட்கார்ந்துன்னு இருக்குது, உனக்கு எக்ஸசைஸ் பண்ணின்னு இருக்குன்னு அர்த்தமா? சரி பாய்டா சொட்ட தலையா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் தரேன். எங்க நம்மளுக்கு இன்னும் ஒரே ஒரு கீ மட்டும் தான் கிடைக்கணும். அது என்னன்னா பேட்ல கீ. அது மட்டும் இருந்துச்சுன்னா இப்போ நம்ம போட்டுலேருந்து எஸ்கேப் ஆகி இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போயிடலாம். இது சுட்டாதான் இந்த டோர் ஓப்பன் ஆகுமா? ஏ பச்சைக்கு,
A few moments later.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் இந்த டோரை திறக்க? அங்க இருக்கிற பெட்டி ஓப்பன் பண்ணலன்னா அதுக்கு கட்டர் தேவை, அது நம்ம கிட்ட இருக்கு. வாங்க பெட்டி திறந்து உள்ள என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ஏ பச்சை சம்மனிங் ஜுட்சு. என்னடா டோர்ல பறக்குது? அச்சோ போனோம். யோ தலைவரே, என்ன தலைவரே ஒருத்தனை கொன்னுட்டீங்களே? இல்ல இல்ல, இந்த கொலைய நான் பண்ணல. தலைவரே, நீங்க போய் கொலை பண்ணீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது நானும் தானே எதிர்பார்க்கல. என்ன ஆளையே காணோம். என்னடா கீ இது? எங்க நம்மளுக்கு பேர்ல கீயும் கிடைச்சிச்சு. இதுக்கப்புறமா போட் எஸ்கேப் தான். தெரிய தரமா இங்கிருந்து போட்டோ வேற தள்ளி விட்டுட்டேன். இது என்னன்னு கூட தெரியல. இதுவா நம்மளுக்கு முக்கியம், நம்ம தப்பிச்சு போக போறோம். நண்பர்களே, போட் எஸ்கேப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நான் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்ட எடுத்துட்டு போய் போட்டுட்டேன். இங்க பாருங்களேன், இங்கதான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன். இதுக்கப்புறமும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடாது. சீக்கிரமா இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம். இந்த போட் எஸ்கேப்புக்கு தேவையான மெயினான ஒண்ணு இந்த பேர்லாக்கி. இந்த டோரை ஓப்பன் பண்ணி இதை ஆன் பண்ணாதான் அங்க இருக்கிற கேட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இருங்க, இதை ஆன் பண்ண பாக்குறேன். ஆனா ஆனே ஆக மாட்டேருக்கு. நானும் எவ்வளவு தூரம் தான் இதை ட்ரை பண்ணி பாக்குறது.
A Few moments later.
நானும் ரொம்ப நேரமே ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒரு வழியா ஆன் பண்ணிட்டேங்க. ஃபைனலி இந்த டோரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு மக்களே. ஃபர்ஸ்ட் போட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த தண்ணி கேனை எடுத்து போட் இன்ஜின்ல ஊற்றிடலாம்.
அச்சோ தலைவர, தண்ணிக்கு என்ன ஊத்துன போட் இங்கின்னு துருப்பூச்சி வராது.
இது என்ன உங்க அப்பா வீட்டு போட்டா? ஓடாது போட்டு தானே, இங்கே தானே கிடக்கு. எப்படி போனா நமக்கு என்ன? கைஸ், ஃபைனலி நம்ம பார்த்தீங்கன்னா போட் இன்ஜின்ல பெட்ரோலை ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் இந்த கேனை கையில இருந்து என்ன பண்ண போகுது? போ அப்படி. அடுத்து எவன்டா வரீங்க? இந்த ஸ்பார்க் பிளக் எடுத்து ஃபர்ஸ்ட் மாட்டிடலாம்.
தலைவரை சீக்கிரம் மாத்தியா, கிளம் வந்துட்டு போறான்.
நண்பர்களே, ஒரு வழியா ஸ்பார்க் பிளக மாட்டியாச்சு.
அது என்ன அவ்வளோ கஷ்டமா தலைவர? இவ்வளோ பெருமை சொல்றீங்க, அது திம்மு தூணு போல மாத்துறதுக்கு வா.
என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டே இருக்கேன். கைஸ், எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னா இந்த போட்ல அட்டாச் பண்ணியாச்சு. இனிமேட்டு போட்க்கு எடுத்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் நம்ம இங்கிருந்து புடு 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 புடு. என்ன சவுண்ட் ஆகுதுன்னு பாக்குறீங்களா? நான் தாங்க போட் ஓட்டுறேன். இங்க கிழவனுக்கு பாய் சொல்லிட்டு போயிடலாம். பாய்டா சொட்ட தலையா.
ஐயோ, என்னோட போட்டை எடுத்துட்டு போயிட்டானே.